ஆமா வைங்க, இங்க நல்லா வெடிச்சு இங்க மூஞ்சில வந்து அடிக்கிற மாதிரி வைங்க, லூசுகளாட்டம். அது எப்படி பாப்பா இருக்குது? ஹாப்பி தீபாவளி. புதிய உறவுகள்லாம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாரு அது போயிடுச்சு அதுக்குள்ள. எங்க ஊர்ல சர்க்கஸ் வேற போட்டிருக்காங்க தீபாவளி டைம்ல. ஆ போலாம் போலாம், சர்க்கஸ் போலாம். எங்கேயாவது மேல இருக்குது வெடிச்சு வந்துட போதுங்க. போச்சு போச்சு, அவ்வளவுதான். அது என்னது அப்படி இருக்குது?
கேமரா.
கேமரா போட்டோ எடுக்குதா? அட இங்க நில்லுங்க பிள்ளை, இங்க இருந்தீங்கன்னா தெரியும். அங்க போய் நின்று இருந்தீங்கன்னா எப்படி? போட்டோ எடுக்குது கேமரா, ஸ்டில் எடுக்குது ஒவ்வொன்னா. வித்தியாசம்
என்ன இவ்வளவு நேரம் அடிக்குது?
போட்டோ எடுக்கட்டும் இரு. அவ்வளவுதான் முடிஞ்சது. ஆஹ் துப்பாக்கி வைங்க அடுத்தது. ஹாய் மேடம், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். புதிய உறவுகள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணுங்க. இங்க பாருங்க, அழகா இருக்குது. அங்க என்னங்க பண்றீங்க?
ஐயோ,
துப்பாக்கி அந்த பக்கம் பார்த்து சுடுங்க, இந்த பக்கம் இது சுட்டு விட்றா.
அழகா இருக்குது. போச்சு, எல்லாம் கீழே வந்தது. லைட் வெளிச்சம் பார்க்குறப்பல. இதே துப்பாக்கியா? கையில எப்படி பாப்பா முடி பிடிக்குவே? கையில எல்லாம் பிடிக்க முடியாது.
டேய் கண் மட்டும் அப்படி கொண்டுவிய.
இந்த
டேய் கண் மட்டும் அப்படி கொண்டுவிய.
இந்த
வா பாப்பா.
இது என்னது?
இப்படி ஓரத்துல கண் மட்டும் போட்டு வரும்ல.
கை.
இது என்னடி?
கைக்கு அது வராது, வா. ஏய், இருக்கு ஒண்ணுமே இல்லை. வாங்க பாப்பா, எடுத்துட்டு.
ஈசா இந்த சங்கு சக்கரம் வைக்கிறியா?
அதெல்லாம் ஒண்ணும் வைக்கல. எல்லாம் நீங்களே வச்சு முடிச்சுட்டு, அதெல்லாம் ஒண்ணும் வைக்கல. எல்லாம் நீங்களே வச்சு முடிச்சுட்டு கடைசியில எனக்கு.
ஓ பென்சிலு.
ஐயோ பயமா.
எவ்வளவு கலர் கலரா வருது.
அங்க நீங்க ஏ அங்க பாரு.
அட நீங்க அம்மனு போ. இது என்ன இது?
ஆ
இது என்னடி இது? ஆமா, இது என்னது இப்படி சுத்துது?
பட்டர்ஃப்ளை பட்டர்.
என்ன சுத்திக்கிட்டே கிடக்குது? ஆஃப் ஆயிடுச்சா?
ஆ இருங்க, நான் வேணுங்க.
சோ கொஞ்சம் கம்முன்னு போ. ஆ யுகிசா வச்சிரும் உடனே. அது போக எங்க போன வருஷம் கலர் கலரா வந்ததுல போக
எனக்கு ஒண்ணு வேணும், எல்லாத்தையும் வச்சுட்டீங்க.
பத்து இருக்குதுவா?
கூட பத்து எனக்கு தான்.
தள்ளி.
வெடியில கலர் கலரா.
ரெடி.
நின்னு பாரு.